என்னது பேசுறதுமா? ஹாய் வாங்க.
இருக்காங்க.
ரொம்ப நாள் கழித்து வீடியோ போடுறேன். இன்றைக்கி தான் நான் குத்தமல்லி விதை போட்டிருந்தேன். நம்ம சாப்பாடு செய்யறதில்ல, அந்த குத்தமல்லி விதை போட்டிருந்தேன். இங்கே பாருங்கள், நல்லா தலை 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 தானே வந்துச்சு. நான் எதுவுமே போடல, வீட்டில் இருக்க மண்ணு தான் அள்ளி போட்டேன். இது மாங்காய் செடி ஒன்று முளைச்சிச்சு, அது பிடுங்காது இருக்கிறேன். ஒன்றும் இல்லை. இன்னும் பாருங்கள், கொத்தமல்லி அழகாக இருக்குல்ல. இது வந்து இந்த கீரை
இது
பொன்னாங்கண்ணி கீரை, வெள்ளை பொன்னாங்கண்ணி, இது சிவப்பு பொன்னாங்கண்ணி. இது வந்து என்னது பாப்பா?
கேசவர்த்தினி.
கேசவத்தி. இங்கே பாருங்க, பூ வந்துருக்கு, பூ வந்துருக்கு.
இது முடிக்கு போடுறது.
இது தக்காளி செடி வச்சுருக்கிறேன். இது வந்து பிரண்டை தக்காளி செடி நட்டு இருக்கிறேன். இது கருங்குட்டி. இது இது என்னது?
Dragon fruit.
Dragon fruit
இன்னும் வரல ஃப்ரூட்டு.
இன்னும் வரல. இது வந்து முல்லைப்பூ செடி. இது தக்காளிங்க, கத்திரிக்காய். இது வந்து இது பச்சை பயிர் பெருசாக பூத்து இருக்கு.
இரு.
இங்கே பாருங்க, நான் கறி கழுவுன தண்ணியெல்லாம் ஊற்றுவேன், மீன் கழுவுன தண்ணியெல்லாம். முதல்ல சின்னதாக வந்து இப்போ பாருங்கள் பெருசாக வந்துருக்கு பாருங்கள். ஒரு பூ பாருங்கள், ஒரு கை அகலமாக இருக்கு பாருங்க. பாருங்க, நல்லா இருக்குல்ல. நல்லா தழைஞ்சிட்டு பாருங்க. கறி கழுவுன தண்ணி தான் ஊற்றுவேன். அப்புறம் இந்த பூ பாருங்க, இங்கே பாருங்க, நிறையா பூ வந்துச்சு. நேற்று தான் பொறிச்ச அப்படி, முந்தா நேற்று. இந்த பூ பாருங்க, இந்த பூ பாருங்க, இங்கே பாருங்க. இது வந்து போன வருஷம் வந்து கட் பண்ணி வச்சுருந்தது. இங்கே பாருங்க, ரோஸ் பாருங்க, பிங்க் கலரு. இது புதினா. இது பாருங்க உருளைக்கிழங்கு. இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? உருளைக்கிழங்கு முளைச்சிது, கட் பண்ணி ஒரு 2-3 பக்கம் நட்டு வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? பச்சை கலர் தெரியுதா? இது உருளைக்கிழங்கோட செடி தாங்க. இது செடி தாங்க. இது பூ வந்துருக்கு பாருங்க. உருளைக்கிழங்கு செடிக்கு பூ வந்திருக்கு. இதுதான் பூ ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். இங்கே பாருங்க, இந்தா இங்கே பாருங்க, சின்ன சின்ன முக்கு வந்திருக்கு. இது உருளைக்கிழங்கு தான். வரமா வராதுன்னு நினச்சி இதிலே வச்சுட்டேன். சரி இருக்கட்டும் பார்க்கலாம். அப்படி ஃபஸ்ட் ட்ரிப்பு நான் வச்சுருக்கிறேன், பார்க்கலாம். செடிங்க இப்போ தான் பூ வருது. எங்கள் ஊர்லேருந்து கொண்டு வந்து வச்சேன். வீட்டில் பெருசாக இருக்குது. இது கொண்டு வந்து வச்சேன். இது பாருங்க, சின்ன சின்ன பூ வருது.
மிளகு செடிங்க. மிளகு நட்டு வச்சுருந்தேன், 6 மாதம் ஆச்சு. இத்தோடு தான் இருக்குது இந்த மிளகு செடி. இந்த இது வந்து சுகர் சாப்பிடுவாங்களா அந்த தலைங்க, குட்டி போட்டால் முளைக்கி. இது வெங்காயங்க. ஒரு வெங்காயம் வந்து போட்டு விழுந்தது இதில். இது குத்தமல்லி போட்டிருக்கிற மறுபடியும் இங்கே பாருங்க, மல்லி போட்டிருக்கிற தழைஞ்சிருக்கு. இதில் வெந்தயம் இருக்குது.